mithuna rasi அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகின்றது என்று பார்ப்போம். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். ஜென்மத்தில் குருவாரார், அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். தேவைப்பட்ட உடல் பயிற்சிகளை செஞ்சு கொள்ளுங்கோ, மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கோ, மருந்து மாத்திரைகளை தவறாமல் எடுத்துக்கொள்ளுங்கள். தனிப்பட்ட செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். தனிப்பட்ட செல்வாக்கில் உயர்ச்சி உண்டு. உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். வண்டி வாகனம் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. தொழில்துறையில் நிறைய முன்னேற்றம் உண்டு. பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குழம்பும், குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சில மருத்துவ செலவு தவிர்க்க முடியாமல் ஏற்பட வாய்ப்புண்டு. தந்தையின் உடல் நிலையில் அக்கறை செலுத்துங்கள். மனசில் சின்னனா ஒரு குழப்பம் இருக்கும், ஆனாலும் பெரிய பிரச்சனை எதுக்கும் வராது. விடுபட்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் தொடர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஸ்தல யாத்திரை செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகும். திருமணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சம பலன் உடைய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.